தேவையில்லாம கற்பனையெல்லாம் வளர்த்துக்காத.
அதான் பூ போட்டு பார்க்கலான்னு முடிவெடுத்தோலமா.
டேய், பூ போட்டு பார்த்தா மட்டும் அதுக்கப்புறமும் ஒத்து வரலனா உங்க அப்பா கிட்ட சொன்ன மாதிரி என்ன சாமியாரா போயிடுவியா? இங்க பாரு, ஒருவேளை குலதெய்வம் கோயிலுக்கு போய் பூ போட்டு பார்த்து அங்கேயும் ஒத்து வரலன்னு வந்தது, அதுக்கப்புறம் உங்க அப்பா சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன். எந்த அம்மாவும் தன் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கவே மாட்டா. அது நல்ல விதமா நடக்கணும்னு மட்டும்தான் நினைப்பா. அந்த மாதிரி தான் நானும் நினைக்கிறேன். இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா எதுவும் நல்ல விதமா நடக்கிற மாதிரி தெரியல. அதனால இப்படி கற்பனை எல்லாம் பண்றத நிறுத்திடு. இதுதான் நான் சொல்ற முதலும் கடைசியுமா இருக்கணும். புரிஞ்சுதா
உங்க அக்கௌண்ட்டுக்கு நான் அனுப்பிட்டேன், செக் பண்ணிக்கோங்க.
பவித்ரா? பவி
ஆ சரிக்கா, நான் அப்புறமா பேசுறேன். வாங்க ஆண்டி.
ம்
வாங்க ஆண்டி.
என்னம்மா, யார்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்க?
அது ஆண்டி, எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டு அக்கா தான். அப்பா அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்டுட்டு இருந்தா ஆண்டி.
என்னம்மா, ஏன் கண் கலங்குற? உனக்கு உன் அப்பா அம்மா ஞாபகம் வந்துருச்சா?
ம் ஆமா ஆண்டி.
புள்ளத்தாச்சியா இருக்க. இந்த நேரத்துல அம்மா கூட இருக்கணும், கட்டின புருஷன் கூட இருந்து பாத்துக்கணும். ஆனா உன் நிலைமை ரெண்டு பேருமே உன் பக்கத்துல இல்ல.
அதான் நீங்க இருக்கீங்களே ஆண்டி. பிறந்த வீட்டில் இருக்கிற ஒரு தாய் மாதிரியும், புகுந்த வீட்டுக்கு வந்தா ஒரு மாமியார் மாதிரியும், அடைக்கலோன்னு வந்த இடத்துல ஒரு தோழி மாதிரியும் என்னை அப்படி பாத்துக்கிறீங்களே ஆண்டி. எனக்கு இது போதும் ஆண்டி.
என்னதான் நான் உன்னை நல்ல விதமா பாத்துக்கிட்டாலும் கட்டினவன் கூட இருந்து பாத்துக்கிற மாதிரி வருமா?
ஆனா அவன் இப்போ உன்னை இந்த நிலைமையில விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ண கூச்சமே இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாராயிட்டான்ல.
என்ன ஆண்டி சொல்றீங்க?
ஆ ஆ இல்லம்மா, நீ தானே சொன்ன அவனுக்கு வேற ஒரு பொண்ணை பாக்குறாங்க அவன் வீட்டுலன்னு. அததான் உன்கிட்ட சொன்னேன்.
ம், ஆமா.
பவித்ரா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீயும் நானும் நம்மளையே ஏமாத்திக்க போறோம்? நேத்து தான் உன் முகத்துல சிரிப்பை பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ள அது இல்லாம போற மாதிரி ஆண்டவன் பண்ணிட்டானே.
என்னாச்சு ஆண்டி? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஒன்னும் இல்ல பவித்ரா, வீட்டுல நடக்கிறத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நடக்கக்கூடாததெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதான் மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன ஆண்டி, அப்படி என்ன ஆச்சு?
ஏன் பவித்ரா, உனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது?
ஆ, தெரியும் ஆண்டி. உங்க பையன் சூர்யாவுக்கு ஜாதகம் பொருந்தலன்னு தெரியும். வேற என்ன ஆச்சு ஆண்டி?
ஜாதகம் ஒத்து வரலன்னு இப்ப ஜோசியக்காரரு குலதெய்வம் கோயில்ல போய் பூ போட்டு பார்க்க சொல்றாரு. ஆ, அதாம்மா பவித்ரா யோசனையா இருக்கு.
ஓஹோ, அதான் சார் அவ்வளோ தைரியமா என்கிட்ட அப்படி பேசினாரா?
நேத்து என் ஜாதகம் பொருந்தலன்னு நீ எவ்வளோ சந்தோஷமா இருந்தியோ, நான் இன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். என்ன காரணம்னு தெரியுமா? எங்க அப்பா ஸ்வேதா தான் என் ஒய்ஃப்னு வாக்கு கொடுத்துட்டாரு.
என்ன பவித்ரா, ஏன் அமைதியாயிட்ட?
இல்ல ஆண்டி, அதுவும் நல்ல விஷயம் தானே.
பரவாயில்ல பவித்ரா, ரொம்ப நல்லாவே சமாளிக்கிற. ராணி அக்கா சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான தைரியமான பொண்ணுதான் நீ. ஆமா பவித்ரா, உன் கல்யாண விஷயம் என்னாச்சு? உன்னை காதலிச்சவன் என்ன சொல்றான்? உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டானா? அவன் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்?
அது இப்போ ஒரு முடிவெடுக்க முடியாம குழப்பமா போயிட்டு இருக்கு ஆண்டி. கூடிய சீக்கிரம் அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்னு நான் நம்புறேன்.
பார்த்து பவித்ரா, எல்லாமே பார்த்து கவனமா பண்ணணும். ஒரே நாள் ராத்திரியில எல்லாமே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீ செய்ய வேண்டியதை சீக்கிரமா எச்சரிக்கையா பண்ணி முடி. ஏன்னா திடீர்னு ஒரு நாள் வேற ஒரு பொண்ணு கையை பிடிச்சிட்டு வந்து நின்னு அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னாலும் நிப்பான்.
இல்ல ஆண்டி, நான் அப்படிலாம் நடக்க விட மாட்டேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா அவனை என்னதான் கல்யாணம் பண்ணிக்க வைப்பேன்.
ம், நீ அவனை நம்பிட்ட, அதனாலதான் அந்த நம்பிக்கையோடையே இருக்க. உன் நம்பிக்கையை நான் குறை சொல்லல. ஆனா பாத்துக்கோமா, இந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியாது. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி எல்லாருமே மாறிடுவாங்க. நல்லவங்களே அந்த மாதிரி மாறிடும்போது நீ வேற ஒரு கெட்டவனை காதலிச்சிருக்க. அவன் ஏமாத்துறவன்னு சொல்ற. ஒருவேளை அவன் அவன் வீட்ல இருக்கிறவங்க மூலமா அவன் நினைச்ச காரியத்தை சாதிச்சுட்டானா ஜாக்கிரதையா இரு.
ஆமா, நீங்க சொல்றதும் சரிதான். இனிமே கொஞ்சம் உஷாராவே இருக்கேன்.
ஆமா, அதனால எதை செஞ்சாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு சூதானமா முடிவெடு. ம்,
நான் முடிவெடுக்க போறது உங்க பையன் சூர்யாவுக்கு எதிரான்னு சொன்னா உங்களால தாங்கிக்கவே முடியாது ஆண்டி.
எனக்கு தெரியும் பவித்ரா, என் பையன்தான் எல்லாத்துக்குமே காரணம்னு. ஆனா என்னால உன்கிட்ட இப்ப சொல்ல முடியல. பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்த தாயே தம் மகனை பத்தி தப்பா சொல்ல வேண்டிய நிலை வேற எந்த தாய்க்கும் வரக்கூடாது.
குலதெய்வம் கோயிலுக்கு பொன்னியை கூட்டிகிட்டு போகிறதுக்கு சம்மதிக்க வைக்க வேற வழி தெரியல. நாம் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டோம், சம்மதிக்க மாட்டேங்கிறா. நாம் என்ன பண்ண முடியும்? ஸோ இது ஒன்று தான் வழி. நாம் செஞ்சதில் தப்பில்லை. பொன்னிக்கு இப்போதைக்கு தெரிய வேணாம். அவங்க வரும்போது அவளே தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஏங்க, பால் கொண்டு வந்திருக்கேன். ஆமா, ஏன் இப்படி பனியில வெளியில வந்து நின்னுட்டு இருக்கீங்க? உள்ள போய் உட்காரலாம்ல?
ஓ, என் கூட பேச மாட்டீங்களா? கோவமோ? சரி, பேச வேணாம்.
இல்லை, உங்ககிட்ட இப்போதைக்கு பேசாமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது.
ஏன் ஏன் பேசக்கூடாது?
ஏன்னா பேசுனா தேவையில்லாமல் சண்டை தான் வருது. பிள்ளைங்க முன்னால் சண்டை போட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவங்கெல்லாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க?
அவங்களாம் உங்களை தப்பா நினைக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு உங்களை பத்தி நல்லாவே தெரியும்.
ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு நல்லா தான் தெரியுது. உனக்கு தான் என்னை பற்றி எதுவும் தெரிய மாட்டேங்குது. அதுக்கு என்ன பண்ணுறது தான் எனக்கு தெரியல.
நான் சொல்றது நல்லதுக்கு தான்.
அப்போ நான் மட்டும் என்ன கெட்டதுக்கு சொல்கிறேனா?
ஐயோ, நான் அப்படி சொல்லல.
பின்ன நீ நல்லதுக்கு சொல்கிறேன்னா அப்போ நான் கெட்டதுக்கு சொல்கிறேன்னு தானே அர்த்தம்.
இல்லைங்க, நீங்க கெட்டதுக்கு சொல்றீங்கன்னு சொல்லல. நீங்களும் நல்லதுக்கு தான் சொல்றீங்க, நானும் நல்லதுக்கு தான் சொல்றேன். நீங்க உங்க பக்கம் நின்னு ஒரு நல்லதை பண்றீங்க, நான் என் பக்கம் இருந்து என்னால பண்ண முடிஞ்ச நல்லதை நான் பண்றேன், அவ்வளவுதான்.
எனக்கு ஒரு விஷயம் புரியல பொன்னி. ரெண்டு பேருமே நல்லதுக்கு நினைக்கிறோன்னு சொல்கிற, அப்போ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே யோசிக்கணும். நீ வேற மாதிரி யோசிக்கிற, நான் வேற மாதிரி யோசிக்கிறேன்னா அப்போ யாரோ ஒருத்தர் யோசிக்கிற தப்பாக தானே இருக்கு. அப்புறம் எப்படி ரெண்டு பேருமே ஒரே மாதிரி யோசிக்கிறோன்னு சொல்கிற?
ஏங்க ஐயே, என்ன திரும்பி திரும்பி நின்னுக்கிட்டு என்ன பாருங்க. சொ இப்போ நீங்களும் சரி நானும் சரி, சூர்யா வாழ்க்கை நல்லா இருக்கணும், நல்ல திசையில போகணும், இப்படிதானே நினைக்கிறோம். ம், சொல்லுங்க.
ஆமா.
ஆ, அப்போ ரெண்டு பேரும் ஒன்னதான் நினைக்கிறோம்.
இல்லையே, அங்கதானே குழப்பமே. குலதெய்வம் கோயிலுக்கு போய் பூ போட்டு பார்க்கணும்னு நான் சொல்றேன், வேணாம் நீ சொல்ற. ரெண்டு பேர் வெவ்வேறு திசையில இருந்துகிட்டு இதான் வலது பக்கம் இதான் இடது பக்கம்னு சண்டை போடுற மாதிரில இருக்கு.
என்னங்க நீங்க, ரெண்டு பேரும் ஒரே திசையில இருந்தாதான் இடதும் வலதும் ஒரே இடத்துல இருக்கும். ரெண்டு பேரும் எதிர எதிர நிற்கும் போது ஏன் இடது உங்களுக்கு வலதாவும் உங்க வலது எனக்கு இடதாவும் இருக்கும். அதுக்காக நான் சொல்றதெல்லாம் தப்புன்னு ஆயிடாதுல்ல.
ம், சூப்பர் பொன்னி, நல்லா பேச கத்துக்கிட்ட பொன்னி. எங்க கத்துக்கிட்டேன்னு தான் தெரியல.
தேவைதான் எல்லாத்தையும் கத்துக் கொடுக்கும்.
ம், தேவை எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கும். ஆனா கத்துக்கிறவங்க எது சரி எது தப்புன்னு பார்த்து கத்துக்கணும். இல்லைன்னா வாழ்க்கையே வீணா போயிடும்.
நான் செய்யறதெல்லாம் நூறு சதவீதம் சரியா இருக்கும்னு நினைக்கிறதுனாலதான் நான் இதெல்லாம் செய்யறேன்.
நீ செய்யறது நூறு சதவீதம் சரினா நான் செய்யறது இரநூறு சதவீதம் சரி. அதனால இதை பத்தி இனிமே என்கிட்ட பேச வேணாம்.
ஐயே, உங்ககிட்ட பேசாம வேற யார்கிட்ட பேசுறது, முடிவெடுக்கிறது?
இங்க பாருங்க, எப்படி இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு நாம பேசி ஒரு முடிவுக்கு வரணும்ல. அப்புறம் என்ன?
இல்ல, பேச வேண்டியவங்க வந்து பேசுவாங்க. அவங்க பேசுனா நீயும் கேட்ப, நான் பேசினாலும் கேட்க மாட்டேன்.
பேச வேண்டியவங்க பேசினாவா? அது யாரு? நீங்க பேசுறத கேட்காம அவங்க பேசுறத கேக்குற அளவுக்கு?
நாளைக்கு நீயே பார்த்து தெரிஞ்சுக்க.
ஐயோ என்னங்க, சரி சரி கோச்சுக்காம உண்மையை சொல்லுங்க, யார் வரப்போறாங்க?
இந்த ஐஸ் வைக்கிற வேலையெல்லாம் வேணாம், நாளைக்கு நீயே பார்த்து தெரிஞ்சுக்க.
என்ன இது பிடிவாதம் புடிச்சுக்கிட்டு? நாம பேசி தீர்க்க முடியாத வேற யாரு பேச போறாங்க? சொல்லுங்க ப்ளீஸ், சொல்லுங்க, கேக்குறல்ல.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல முடியாது.
ஏங்க என்ன?
போதுமா? எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்க போறேன். அங்கேயும் வந்து இதையே பேசிட்டு இருக்கக்கூடாது.
ஏங்க ஐயோ என்னது இது?
ஓகே, இங்கேயே முடிச்சுக்கிறேன். Good night.
ஐயோ பால்.
நீயே குடி.
யாரு கூப்பிட்டுருப்பாரு? தீராத வினையெல்லாம் நீக்கும் வேலவா, என் வீட்டுல இருக்கிற பிரச்சனையெல்லாம் நீதான் நீக்கணும். என் பையனோட மனசை எப்படியாவது மாத்தி பவித்ராவை அவன் கல்யாணம் பண்ணிக்கணும். என் பேச்ச தட்டாத என் புருஷன் இப்ப இந்த பூ போட்டு பாக்குற விஷயத்துல என் சொல் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறாரு. அவரோட பிடிவாத மனசையும் நீதான் மாத்தணும். ம், என்னை பார்த்துட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இந்தாங்க காஃபி.
ஓ, தெரிஞ்சிருச்சா?
என்னங்க நைட்டு பேசும்போது சொன்னீங்கல்ல, யாரோ வரப்போறாங்கன்னு சொன்னீங்கல்ல, யாரு?
ஆ, கொஞ்ச நேரத்தில் அவங்களே வர போகிறாங்க, நீயே பார்க்க போகிற, அப்புறம் எதுக்கு கேட்டுக்கிட்டு?
இப்படி சொன்னா எப்படி? யாருன்னு சொல்லுங்க.
ஆமாம்மா, நீங்கள் காஃபி சாப்பிட்டீங்களா?
ஆ, இப்பதான் பவுன் கொடுத்தா சாப்பிட்டேன்.
ஆ.
பொன்னி, என்னாச்சு? ஏதோ யோசனையில இருக்கிற மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணி.
ம்?
பொன்னிமா,
அ.
பொன்னிமா,
அப்பா அப்பா குரல் மாதிரி இருக்கு.
பொன்னிமா,
அப்பா, ஐயோ அப்பா.
அழாதம்மா, என்னடா தங்கம், எப்படி இருக்க? எதுக்கும் அழற?
பின்ன என்னப்பா, இப்படி ஒரு பொண்ணு இருக்காங்கிறதே நீங்க சுத்தமா மறந்துட்டீங்கல்ல? இத்தனை வருஷமா ஒரு தடவையாவது வந்து பாத்திருக்கீங்களா? போங்க, நான் உங்க கூட பேச மாட்டேன்.
கண்ணு, எப்படிம்மா உன் ஞாபகம் இல்லாம இருக்கும்? நீயும் உன் பிள்ளைங்களும் தானே எனக்கு உசுரே. சரி சரி, நீ முதல்ல கண்ணை தொடச்சுக்கோ. அதான் அப்பா வந்துட்டேன்ல.
அட பொன்னி, என்ன இது? அப்பா தான் வந்துட்டார்ல.
சித்தப்பா, என்னது இது சின்ன பிள்ளை மாதிரி? சரி, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சௌக்கியம் தானே?
ஆ, சௌக்கியம்தான், எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ஊர்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன்.
ஆ,
மாமா, எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கேன்.
சரி மாமா, நின்றுட்டே பேசுறீங்க, வாங்க உட்காருங்க.
ஆ ஆ, டிரைவர் தம்பி, அது எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வாப்பா.
வாங்க உட்காருங்க.
என்னப்பா என்ன இதெல்லாம்? இந்த பழம் எல்லாம் இங்க கிடைக்காதா? எதுக்கு அங்கிருந்து தூக்கிட்டு வரீங்க?
இந்தாப்பா புடி. என்னம்மா நீ, பழமெல்லாம் இங்கே கிடைக்கும்னு எனக்கு தெரியாதா? இது எல்லாமே நம்ம தோப்புல விளைஞ்சதுமா. நீ இதை சாப்பிட்டு பாரு, அப்படியே தேன் மாதிரி இனிக்கும்.
ஹை தாத்தா, வாங்க தாத்தா, எப்படி இருக்கீங்க?
<laughs> வாமா வாமா வாமா, உட்காரு உட்காரு. நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கேன். என்ன சின்ன பாப்பா பிரியாவா காணோம்?
அவ ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காப்பா.
ஆ, அப்படியா? இங்க பாரு, உனக்காக நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாரு. ஆ, இது நம்ம ஊரு ஸ்பெஷல்மா, கடலை மிட்டாய், எள்ளு உருண்டை எல்லாம் இருக்குமா.
ஹை, சூப்பர், thank you தாத்தா.
தாத்தா
ஆ
தாத்தா, எப்ப வந்தீங்க ஊர்ல இருந்து?
டே வாடா வாடா வாடா, நல்லா இருக்கியா?
சொல்லவே இல்ல தாத்தா. ம், நல்லா இருக்கீங்களா? ஆமா, என்ன சாப்பிட நிறைய கொண்டு வந்திருக்கீங்க?
உட்காரு.
குடு.
போடா, எனக்கு தான் தாத்தா. பாருங்க தாத்தா.
ஆமா, எங்க கல்யாண மாப்பிள்ளை ஆளே காணோம்.
அவன் இங்கதான் எங்கேயாவது கம்ப்யூட்டர் நோண்டிக்கிட்டு இருப்பான். தோ வந்துட்டான் பாருங்க.
வாப்பா.
ஹாய் தாத்தா, எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ஆமா, கல்யாண மாப்பிள்ளை ஆயிட்டா, கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு தாத்தா.
ஆ
அடடே ஐயா, அடியாத்தி, அப்பா வந்திருக்காரா?
ஆ, ஏ இங்க பாரு.
பொன்னி, நான் பாக்குறது கனவா நெசமா?
ஏய்,
ஆமா நெசந்தான். அப்பா உங்களை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. இப்பவாவது வரணும்னு தோணுச்சே. ம்
ம், அது சரி. அப்பா வரதான் யாரோ வரப்போறாங்கன்னு ராத்திரி சொல்லிட்டு இருந்தீங்களா?
ஆமா, சூர்யா கல்யாண விஷயத்துல நான் சொன்னாதான் கேட்க மாட்டேன், உங்க அப்பா சொன்னா கேட்ப இல்ல, அதுக்காக தான் அவரே வர சொல்லியிருக்கேன்.
என்னம்மா மாப்பிள்ளை இப்படி சொல்றாரு? உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? கல்யாணமாகி இத்தனை வருஷம் கழிச்சு உங்களுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை வருது?
என்னப்பா அது? உங்களுக்கும் அம்மாவுக்கும் என்ன பிரச்சனை?
டே, பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லடா. அப்படி பிரச்சனைன்னு சொன்னா தானே அடிச்சு பிடிச்சி ஓடியாருவாரு, அதுக்காக தான் சொல்றது. பொண்ணை கட்டி கொடுத்துட்டா மட்டும் போதுமா? பொண்ணு வாழ்றாளா இல்லையான்னு வந்து பார்க்க வேணாமா?
ஏன் மாப்பிள்ள, என் பொண்ணு நல்லா இருக்காளா இல்லையான்னு அடிக்கடி வந்து எட்டி பார்க்குற அளவுக்கா நான் சம்பந்தம் பண்ணியிருக்கேன்? ஒரு தர்ம ராஜாவுக்குள்ள என் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன். அப்புறம் எனக்கு என்ன கவலை?
சரி மாமா, நீங்க போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, சாப்பிட்டு அப்புறமா எல்லாம் பேசலாம்.
சரி.
சந்துரு, தாத்தாவை கூட்டிட்டு போ.
ஆ சரிங்கப்பா. தாத்தா வாங்க, தாத்தா வாங்க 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 வாங்க.
என் பவுனு, அப்பாக்கு வெண்டைக்காய் பொரியல்னா ரொம்ப பிடிக்கும். ரசம் வச்சதும் வெண்டைக்காய் பொரியல் பண்ணிடு.
கண்டிப்பா பண்றேன்.
ரசம் ஆயிடுச்சுல்ல?
இரு இரு, இன்னும் நொரக்கூட்டி வரணும், கொத்தமல்லி போடணும்.
ம், நல்லா இருக்கு, கொஞ்சம் உப்பு மட்டும் போடு.
சரி சரி நான் பாத்துக்கிறேன், நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போ.
சரியா? சரி பாத்துக்க.
ம்.
மிளகு ரசம் வாசம் வாசல் வரைக்கும் வருது.
ஐயோ ராணியக்கா, என்ன நீங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
என்ன இப்படி கேட்டுப்புட்ட? நான் வரக்கூடாதா?
ஐயோ அப்படி இல்லக்கா, நான் வாய் நிறைய கூப்பிட்டா கூட நான் அப்புறம் வரேன் அப்புறம் வரேன்னு சொல்லுவீங்க. திடுதுப்புன்னு வந்து நிக்கிறீங்கல்ல, அதான் நான் அப்படி கேட்டேன்.
எல்லாம் உன் வீட்டுக்காரர் தான் வர சொன்னாரு. ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாரு, அதான் உடனே வந்துட்டேன்.
ஏன் வீட்டுக்காரா?
ஆமா.
என்ன முக்கியமான விஷயம்?
ஆமா பொண்ணு, அவங்கள நான் தான் வர சொன்னேன். வாங்க.
வணக்கங்க. நல்லா நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க காலையிலே வருவீங்க எதிர்பார்த்தா எவ்வளவு லேட்டா வரீங்க?
இல்ல அப்படி அப்படியே.
சரி, ஏன் நின்னு பேசிட்டு இருக்கீங்க? வாங்க.
சரி
ராணிமா, வாங்க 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 உட்காருங்க. ஏய் பிரியா, ஐஸ்வர்யா, வாங்க வாங்க. யார் வந்திருக்கான்னு பாருங்க.
ஹாய் ராணி ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். என்ன பாக்ஸிங் எல்லாம் கத்துக்கிறியாமே?
ஆமா ஆண்டி, என்னோட கனவே பெரிய பாக்ஸிங் சாம்பியன் ஆகுறதுதான்.
நல்ல பண்ணு, நல்ல பண்ணு.
எப்ப பார்த்தாலும் பாக்ஸிங் சொல்லிட்டு இப்படி கனவு கண்டுட்டே இரு.
ஐயோ புள்ளைய அப்படி கொட்டக்கூடாது. நீ நல்லா பாக்ஸிங் பண்ணி நல்லா அடி. ஆமா, மாப்பிள்ளை எங்க காணோம்?
ஹாய் ராணிமா.
வா தம்பி,
நல்லா இருக்கீங்களா?
மொத்த குடும்பம் இப்படி ஒன்னா இருக்கிறது பாக்குறப்ப இப்பவே வீட்ல கல்யாண கலை வந்த மாதிரி இருக்கு. அத்தே, இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு நான் சொன்னது மறந்து போச்சு பொன்னி.